வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Seyal T V Pugal YouTube channel. நேற்று பிக் பாஸ் சீசனை பொறுத்த வரைக்கும், பிக் பாஸில் நடந்த ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் டாப் ஃபோர் இடத்துக்கான கண்டஸ்டன்ட் தேர்வு செய்யப்பட்டு விட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். இதில் வந்து கடந்த பத்து வாரமாகவே நாமினேட் செய்யப்பட்டு எவிக்ஷன் ப்ராசஸ்க்காக நாமினேஷன் செய்யப்பட்டவங்க லிஸ்ட்டில் ரொம்ப கடினமான உழைப்பாளியாக, ரொம்ப சூப்பரான ஒரு கண்டஸ்டண்ட்டாக, எங்கேயும் தன்னுடைய மனசில் இருக்கிறத டப்புன்னு வெளிப்படையாக பேசுகிற ஆளாக நான் ஜாக்லின் ஃபர்ஸ்ட் இடத்துல அவங்க இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். ரெண்டாவது இடத்துல முத்து இருக்கார், ஒரு வாரம் வருவார், ஒரு வாரம் வரமாட்டார். மூணாவது இடத்துல சௌந்தர்யா இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். நாலாவது இடத்துல தீபக் இருக்காரு. அஞ்சாவது இடத்துல மஞ்சரி மேடம் இருக்காங்கன்னு சொல்லுவேன்.
I'm waiting.
இவங்க அஞ்சு பேரும் நல்ல இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணுறாங்க. இதில் நல்லா காமெடியாக ப்ளே பண்ணுறது சௌந்தர்யா. அவங்க அழகை வச்சு, தமிழை வச்சு முத்துவும், பெர்ஃபார்மன்ஸை வச்சு தீபக் சாரும், ரொம்ப நேர்மை, ரொம்ப கரெக்டாக இருக்கணுங்கிறத வச்சு மஞ்சரி மேடமும், தூய்மையான உள்ளத்தை வச்சு உண்மையாக ஜாக்கும் இவங்க டாப் ஃபைவ்ல இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வரும் காலங்களில் எவிக்ஷன் ப்ராசஸுக்கு சத்யா வெளில போவார் இந்த வாரம், அப்புறம் தர்ஷிகா வெளில போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வேளை தர்ஷிகா இல்லைனா விஷால் இவங்க ரெண்டு பேருமே ஜோடியாக வெளில போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்லுவேன். I would like to feel about me for everything. The most important from us the center. என்னை பொறுத்தவரை இண்டிவிஜுவலாக இனிமேல் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். வரும் வாரங்களில் ஜெஃப்ரி அவர்கள் வெளியேற்றப்படுவார். கோவா கேங்கிலிருந்து கோவா கேங்கை தவறாக பேசி தவறான திசைக்கு அவர் சென்று விட்டார் ஜெஃப்ரி அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா தவறான கண்டஸ்ட், தவறான திசையை நோக்கி போயிட்டு இருக்கார் ஜெஃப்ரி அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரை பிக் பாஸ் சீசன் எயிட்டில் இந்த தடவை டாப் ஃபைவ் கண்டஸ்டண்ட்டாக ஜாக்குலின், முத்து, தீபக், சௌந்தர்யா அண்டு மஞ்சரி இவங்க அஞ்சு பேர் தான். ஏன்னா அஞ்சு பேர் மேலேயுமே ஒரு சில பேருக்கு விமர்சனம் இருக்குது. இப்போ லாஸ்ட் வீக்கில் மோசமான பிளேயராக இருந்தாங்க ஜாக், இந்த வாரம் பெஸ்ட் பிளேயர் ஆகிட்டாங்க, பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஆகிட்டாங்க. இதுதான் கேம். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ லாஸ்ட் வீக்கை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த டெவில் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒன்றுமே பண்ணலை. அவங்க மேலே விஜய் சேதுபதி சார் சௌந்தர்யா மேலேயும் ஜாக்லின் அவங்க மேலேயும் விமர்சனம் வச்சார். ஆனால் இந்த மேனேஜர், இந்த தொழிலாளர்கள், இந்த உழைப்பாளர்கள், இந்த மேனேஜர் வர்க்கம், உழைக்கும் வர்க்கம், அதிகார வர்க்கம் அப்படிங்கிற கண்டஸ்டன்ட் இந்த போட்டியில் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கிட்டையுமே, அதாவது கடந்த பத்து வாரத்தில் எல்லாருக்கிட்டையுமே சண்டை, எல்லாருக்கிட்டையுமே நேர்மையாக இருந்ததுக்காக வைத்தறிச்சல், நேர்மையாக இருந்ததுக்காக எல்லாருமே இவங்களை தப்பாக பேசி பத்து வாரமும் நாமினேஷன் எவிக்ஷனுக்கு அனுப்புனாங்க. ஒரு வாரம் டைரக்ட் நாமினேஷன், முதல் வாரம் கிட்டத்தட்ட நான் எவிக்ஷன் ஆகிற லெவலுக்கு போயிட்டு கம்பேக் பண்ணியிருக்காங்க. இப்போ லாஸ்ட் வாரம் விஜய் சேதுபதி சார் திட்டினாரு. அதுக்கப்புறமா இந்த வாரமே கம்பேக் பண்ணி பெஸ்ட்டு பெர்ஃபார்மராக ஒம்பது பேர் அவங்களுக்கு வாக்கு செலுத்திருக்காங்க ஜாக்லினுக்கு. இது அவங்களுடைய தன்னம்பிக்கையை காட்டுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் பாஸ் கொடுத்துருக்கக்கூடாது, ராணுவுக்கு கொடுத்துருக்கணும். அது அப்படியே தலைகீழாக மாறி போச்சு. இதுதான் இவங்க பண்ணுற உள்குத்துன்னு நான் நினைக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கேமை பொறுத்த வரைக்கும் விஷால் அவங்க அவங்களுடைய கேமில் பின்னாடி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லுவேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆறாவது இடத்துல யார் வரு இருப்பாங்க அப்படின்னா ராணோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏழாவது இடத்துல பவித்ரா இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். இது டாப் செவன். முதல் அஞ்சு பேரில் தான் யாராச்சும் ஒருத்தவங்க டைட்டில் வின் பண்ணுவாங்க. அது யார் அப்படின்னா ஜாக்லின், முத்து, இவங்களுக்குள்ள அதிகமான காம்படிஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னை பொறுத்தவரை இதுதான் என்னுடைய உண்மையான கருத்து. நான் பார்த்த வரைக்கும் நல்ல பெர்ஃபார்மராக, நல்ல ஒரு குட் சவுலாக, நல்ல மனசாக, நல்ல நேர்மையாக இருக்கிற ஆளாக ஜாக்லினை நான் பார்க்குறேன். தமிழின் மீது அதிகமான ஈடுபாடு கொண்டு தமிழை பிரயோகிக்கிற விதத்தில் முத்துக்குமரன் சிறப்பு. தன்னுடைய நடிப்பு பெர்ஃபார்மன்ஸ், தன்னுடைய ஆற்றலை நல்லா பண்ணிகிட்டு இருக்கார் தீபக் சார். ரொம்ப நேர்மையாக, ரொம்ப கரெக்டாக பண்ணுறாங்க மஞ்சரி மேடம். சௌந்தர்யா அழகுலையும் துடிப்புலையும் கலாய்க்கிறதுலையும் அவங்க டாப்பில் இருக்காங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.